Ambedkar குறித்து அமித்ஷா தெரிவித்த அவதூறு கருத்து. அதானி என்ற தனி மனிதருக்காக குளிர்கால கூட்டத்தொடரையே முடக்கிய பாஜக அரசு. விரயமாகும் கோடிக்கணக்கான ரூபாய் மக்கள் பணம். கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் ஒரு நாள் கூட உருப்படியாக நடக்காமல் மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கு யார் காரணம் என கேட்டால் ஆளும் கட்சி எதிர்க்கட்சியையும் எதிர்க்கட்சி ஆளும் கட்சியையும் குறை சொல்கின்றன. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன என்பதை தெரிந்து கொள்ள சாமானிய மக்களுக்கும் ஆவல் ஏற்படுகிறது. நாடாளுமன்றம் என்பது ஜனநாயக தூண்களில் மிக முக்கியமான தூணாகும். இங்கு மக்கள் பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. விவாதங்கள் அனல் பறக்கும். கொள்கை முரண்பாடு கொண்ட தலைவர்களின் கோபமான பேச்சுக்கள், ரகளை, கண்டனம், முழக்கம், கூச்சல், குழப்பம் ஏற்படுவது வாடிக்கைதான். இதைதான் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் நடக்கிறது என்பது பொதுவான கருத்து. ஆனால் இப்பொழுது நடந்தது என்ன? நாடாளுமன்றம் தொடங்கிய நாளிலிருந்து அதானி மீதான லஞ்ச புகார், மணிப்பூர் கலவரம் உள்ளிட்ட விவகாரங்களை விவாதிக்க எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. ஆனால் ஒரு நாள் கூட அதற்கு வாய்ப்பு தரவில்லை. இதுதான் கூச்சல் குழப்பத்திற்கு காரணம் என்பதே எதிர்க்கட்சியினரின் குற்றச்சாட்டு. அதானி என்ற தனி மனிதனுக்காக ஒரு நாடாளுமன்ற செயல்பாடுகளையே பாஜக முடக்குவதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஜனநாயகத்திற்கு ஒவ்வாத சட்ட மசோதாக்களை நிறைவேற்றுவதில் மட்டுமே பாஜக அரசு குறியாக உள்ளதாகவும் கூறுகின்றனர். இங்கு மக்கள் பிரச்சினைகள் விவாதிக்கப்படுவதில்லை, எதிர்க்கட்சி தலைவர்கள் பேச அனுமதிக்கப்படுவதில்லை என்பதுதான் தற்போது குற்றச்சாட்டாக உள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் 75வது ஆண்டை ஒட்டி நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வேண்டுமென்றே அம்பேத்கரை வம்புக்கு இழுத்து தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பேசியதாக எழுந்துள்ள புகார் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்பொழுது பார்த்தாலும் அம்பேத்கர் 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 என சிலர் கூறுவதாகவும், அப்படி கூறுவது தற்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. அந்த பெயரை உச்சரித்ததற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்திருந்தால் சொர்க்கம் கிடைத்திருக்கும் என்றும் அமித்ஷா கூறியுள்ளார். இதனால் கொந்தளித்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலேயே தங்கள் எதிர்ப்புகளை பதிவிட்டனர். நாடெங்கிலும் மக்கள் கொதிப்படைந்து போராட்டங்கள் வெடித்ததால் வழக்கம் போல சுதாரித்துக் கொண்ட பாஜக அமித்ஷாவையே விட்டு பேச வைத்தது என்றே கூறுகின்றனர் எதிர்க்கட்சியினர். அது என்னவென்றால், அம்பேத்கரை கடந்த காலங்களில் அவமதித்தது காங்கிரஸ் தான் என்றும், அதை சுட்டிக்காட்டவே தான் பேசியதாகவும், தன்னுடைய பேச்சு AI தொழில்நுட்பத்தில் மாற்றி சொல்லப்பட்டதாகவும் அமித்ஷா கூறினார்.
ஒரு நாள் கழித்து அவர் விளக்கம் அளித்ததுதான் வேடிக்கை. நாடாளுமன்றத்தில் பதிவான ஒருவரது பேச்சை எப்படி AI தொழில்நுட்பத்துடன் மாற்றி அமைக்க முடியும் என கேட்கின்றனர் எதிர்க்கட்சியினர். அப்படியே மாற்றி அமைத்தாலும் முதலில் பதிவான காட்சிகள் நாடாளுமன்ற தொலைக்காட்சி பதிவில் இருக்கும் அல்லவா எனவும் கேட்கின்றனர். இப்படி வழக்கம் போல வரலாற்றை திரித்து பழைய வீடியோக்களை வெளியிட்டு நாட்டில் கொந்தளிப்பையும் கலவரத்தையும் ஏற்படுத்துவதே பாஜகவின் வேலை என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலை டார்கெட் செய்து அவரை நாடாளுமன்றத்தில் பங்கேற்க முடியாத வேலையில் பாஜக அரசு ஈடுபட்டு வருவதாகவும் காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பாஜக பெண் எம்பிக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியதாக சம்பந்தப்பட்ட எம்பி சபாநாயகரிடம் புகார் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற போராட்டத்தின் போது rahul gandhi எம்பிக்களை தள்ளிவிட்டதால் பாஜக எம்பிக்கள் 2 பேர் காயம் அடைந்ததாக பாஜக அளித்த புகாரின் அடிப்படையில் ராகுல் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ராகுலுக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ராகுலுக்கு எதிராக உரிமை மீறல் நோட்டீஸும் பாஜக சார்பில் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ராகுல் மீது நடவடிக்கை எடுத்து அவரை நாடாளுமன்றத்தில் பங்கேற்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்த பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் காங்கிரஸ் தலைவர்கள் கூறுகின்றனர். மக்கள் பிரச்சினைகளை விவாதிக்கக்கூடிய நாடாளுமன்றம் அதானி என்ற ஒரு தனி மனிதனை காப்பாற்ற முடக்கப்பட்டுள்ளதாகவும் புகார்கள் தெரிவிக்கப்படுகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக நாடாளுமன்றத்தை நடத்த ஒரு நிமிடத்திற்கு 2.5 லட்சம் ரூபாய் செலவாகிறது. அப்படியென்றால் இந்த குளிர்கால கூட்டத்தொடரை நடத்த எவ்வளவு செலவாகி இருக்கும் என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள் என்று நடுநிலையாளர்கள் கூறுகின்றனர். அனைத்தும் மக்களின் வரிப்பணம் என்பதுதான் வேதனை. நாடாளுமன்றம் முடக்கப்படுவதால் விரயமாகும் மக்கள் பணத்தின் மொத்த விவரத்தை கேட்டால் மயக்கமே வந்துவிடும் எனவும் நடுநிலையாளர்கள் கூறுகின்றனர்.